கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வாக்குத்தத்த ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே அடியேன் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் கடந்த இரவும் பகலுமாய் இந்த வருஷம் துவங்கி ஏழு மாத அளவும் கர்த்தர் தமது கண்ணின் மணியை போல நம்மளை காத்து எட்டாவது மாதம், அதாவது முத நாளில் கர்த்தர் பிரவேசிக்க செய்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை சோத்திரம் பண்ணலாமா? சோத்திரம், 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 சோத்திரம். எத்தனையோ பேர் இந்த வருஷத்தை துவங்கினவங்க இல்லை, இந்த மா அதாவது கடந்த மாதத்தை துவங்கினவங்க இல்லை. ஆனாலும் கூட கர்த்தர் நம்மளை தமது கண்ணின் மணியை போல ஆண்டவர் பாதுகாத்து இந்த வாக்குத்தத்த ஆராதனை கலந்து கொள்ள ஆண்டவர் நமக்கு கிருபை பாராட்டினாரு. கரங்களை உயர்த்தி கர்த்தரை சோத்திரம் பண்ணலாமா? சோத்திரம், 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 சோத்திரம். கவனிக்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் கர்த்தர் கொடுக்கிற வாக்கு தத்துவம் சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் வசனம் வாசிக்கிறேன், கவனிங்க. நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயது உள்ளவன் நானே, ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்துன்று திரிகிறதையும் நான் காணவில்லை என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ரெண்டு காரியத்தை இந்த இடத்துல இந்த சங்கீதம் யாருக்காக சொல்லப்பட்ட சங்கீதம் என்று சொன்னா, தாவீது தன்னுடைய கடைசி நாட்கள்ல பாடின சங்கீதங்கள்ல இந்த சங்கீதம் ஒன்றாக இருக்கிறது. தாவீது இந்த சங்கீதத்துடைய பின்னணி சொன்னா கவனிங்க. தாவீது அநேக சங்கீதங்களை சாலமோன் தன் மகனாகிய சாலமோனுக்கு அறிவுரையாக சொல்லினார். என்னென்ன சங்கீதத்தை அறிவுரையாக சொல்லினார் என்று சொன்னா, தொண்ணூத்தோராம் சங்கீதம் சாலமோனுக்கு அறிவுரையாக சொல்லப்பட்ட சங்கீதம். தொண்ணூத்தோராம் சங்கீதத்துல சொல்றார், சாலமோனே, எனக்கு அடைக்கலமா இருக்கிற கர்த்தர் உனக்கு அடைக்கலமா இருப்பார், ஆகவே உனக்கு பொல்லாப்பு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொன்னபோது பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், சாலமோன் என்னிடத்துல வாஞ்சியா இருக்கிறான், அவனை நான் உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன் என்று பதினாலு பதினஞ்சு பதினாறு சாலமோனை குறித்து பரிசுத்த ஆவியானவர் சாட்சி கொடுக்கிறது தொண்ணூத்தோராம் சங்கீதத்துல பார்க்கிறோம். அதே போல நாற்பதாம் சங்கீதமும் கூட, அதாவது மகா சபையார தாவீது கூடி வர செய்து அவர்களுக்கு முன்பதாக எனக்கு பிற்பாடு அதாவது தேவாலயத்தை கட்டுகிறதும் இஸ்ரவேலை ஆளப்போகிற ராஜா என் மகனாகிய சாலமோன் என்று சொல்லி மகா சபையாருக்கு அறிவிக்கும் போது சாலமோனை பார்த்து அறிவுரை சொல்லுகிறார். அறிவிச்சுட்டு சாலமோனுக்கு அறிவுரை சொல்லுகிறார், நான் பொறுமையுடன் காத்திருந்தேன், கர்த்தர் என்னிடமாய் சாய்ந்தார், சவுலிடத்திலேயோ கோலியாத்திடத்திலே இல்லை, என்னிடமாய் சாய்ந்தார், என் கூப்பிடுதலை கேட்டார் என்று சொல்றார். சாலமோனுக்கு அறிவுரையா நாற்பதாம் சங்கீதமும் சொன்னார். அதே போலதான் முப்பத்தி ஏழாம் சங்கீதமும் கூட சாலமோனுக்கு அறிவுரையாக சொல்லப்பட்ட சங்கீதம் தான் இந்த முப்பத்தி ஏழாம் சங்கீதத்துல இருபத்தி ஐந்தாம் வசனத்தை சொல்றார். சாலமோனே, நான் இளைஞனா இருந்தேன், இப்போது முதிர் வயது உள்ளவனா இருக்கிறேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அதாவது தாவீது சொல்றாரு, நான் இளம் பிரயாயத்திலிருந்து முதிர் வயது உள்ளவன் ஆயிட்டேன், நீதிமான் கைவிடப்பட்டதை நாம் பார்க்கல, அவனுடைய சந்ததி அப்பத்துக்கு இறந்துண்டு திரிகிறதே என் கண் காணலை என்று தாவீது இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆமென், அல்லேலூயா. இது யாருக்கு அறிவுரையா சொல்றாருன்னா, தேவ பிள்ளைகளை கவனிங்க கவனிங்க, சாலமோனுக்கு அறிவுரையாக சொல்லுகிறார். நீங்க ராஜாக்களின் புத்தகத்துல வாசித்து பார்ப்போம்னா, ஒரு தீர்க்கதரிசியுடைய அதாவது மனைவி, அதாவது தீர்க்கதரிசி இடத்துல போய் கேட்பாங்க, ஐயா என் புருஷனும் ஒரு தீர்க்கதரிசி தான், பல கடன்களை வாங்கி மரித்து போனார், அந்த கடன் கொடுத்தவன் என் பிள்ளைய அதாவது அடிமையாக எடுத்துக்கொள்ள முடியாத இடத்துல கேட்கிறான் என்று சொன்ன உடனே அந்த தீர்க்கதரிசி சொல்லுகிறார், உன்னிடத்துல என்ன இருக்குது? ஐயா ஒரு கிளாசத்துல கொஞ்சம் எண்ணெய் இருக்குதுயா, அதை கொண்டு வா என்று சொல்லி கவனிக்கலாம், எல்லா அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருடைய பாத்திரங்களை வாங்கிக்கோள் அப்படின்னு சொல்லி இந்த எண்ணெயை ஆசீர்வதிக்கிறாரு. தேவ பிள்ளைகளை, அந்த எண்ணெய் எல்லா பாத்திரங்களும் நிரம்பின உடனே எண்ணெய் நின்று போகுது. தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நீ கடன் இதை விற்று கடனை கொடுத்து நீ உன் பிள்ளைய என்ன பண்ணுங்க, பிழைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, நீதிமானுடைய சந்ததியை கர்த்தரு அப்பத்துக்கு இறந்துண்டு திரிய ஆண்டவர் விடவே மாட்டாருங்க. அதனால பெற்றோரே, தேவனை ஏற்றுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் எப்படி காணப்பட வேண்டும் என்று சொன்னா நீதிமானாய் காணப்பட வேண்டும். நீதிமான் எப்படி இருப்பான் என்பதை சங்க எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்துல சொல்றார். அவன் எப்படி இருப்பான் என்பதை சொல்றார் பாருங்க. கொஞ்சம் சீக்கிரம் எடுத்து வாசிக்கலாமா? எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம், எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம், கொஞ்சம் சீக்கிரம் எடுத்து வாசிங்க. ஒண்ணுல ரெண்டுல இருந்து வாசிங்க.
பிதாக்கள் திராட்சை திராட்சை காய் காய்களை தின்கிறார்கள்.
ஐந்தாம் வசனத்துல இருந்து சொல்றார் பாருங்க. ஒருவன் நீதிமானாய் இருந்து நியாயத்தையும் நீதியும் செய்து மலையின் மேல் சாப்பிடாமலும், மலையின் மேல் என்று சொன்னா விக்கிரகத்துக்கு புசு அதாவது படைக்கப்பட்ட எந்த பொருளையும் நீதிமான் புசிக்க மாட்டாங்க. விக்கிரக சம்பந்தப்பட்ட காரியங்களிலே அவன் பிரியப்படவும் மாட்டான் என்று நம்மன சொல்லுகிறார். ஏழாம் வசனத்துல நீங்க வாசித்து பார்ப்போம்னா, ஒருவனையும் ஒடுக்காமலும், தேவ பிள்ளைகளே, கவனிங்க, நீதிமான் என்ன செய்யறான்னா ஒருவனையும் ஒடுக்க மாட்டான். அதாவது பசி உள்ளவனுக்கு என்ன பண்ணா ஆகாரத்தை கொடுப்பான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. மூன்றாவது காரியம் பாருங்க, வட்டிக்கு கொடுக்க மாட்டான், போலீஸை வாங்காமலும், அதாவது லஞ்சம் வாங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, என் கட்டளையின்படி நடந்து என் நியாமங்களை கை கொண்டு உண்மையா இருக்கு இருக்கின்றவனே அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நீதிமான் எப்படி இருக்க வேண்டும் இருப்பான் என்பதை இங்கே எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஒரு பட்டியலை கொடுக்கிறார். அவன் எப்படி இருப்பான்னா, விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதை புசிக்க மாட்டான். ரெண்டாவது, ஒருவனே ஒடுக்க மாட்டான், பசி உள்ளவர்களுக்கு ஆகாரம் கொடுப்பான். வட்டிக்கு கொடுக்குறாங்க பாருங்க, சில ஊழியக்காரங்க வட்டிக்கு விடுறாங்க, சில விசுவாசிங்க வட்டிக்கு விடுறாங்க. நீதிமான் இதை செய்ய மாட்டான், தான் செய்கிற கடமைக்காக லஞ்சம் வாங்க மாட்டான்றார். சிலர் நான் ஜெபிச்சேன்னா இது நடக்கும் அது நடக்கும் இவ்வளோ கொடுப்பேன்னு சொல்லி ரேட் பேசுகிற ஊழியக்காரெல்லாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நீதிமானுக்கு அடையாளம் இல்லைங்க. தேவ பிள்ளைகளை, நீதிமான் என்ன செய்வான்னு சொன்னால், அவர் கட்டளையின்படி நடந்து அவர் நியமங்களை கை கொண்டு உண்மையாய் இருக்கின்றதுனால அவனே நீதிமான் என்று சொல்றாரு. அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆக தேவ பிள்ளைகளே, சாலமோனை பார்த்து தாவீது சொல்லுகிறார், இந்த சாலமோனே நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் பிள்ளைகள் அப்பத்துக்கு இறந்துண்டு திரிகிறதே என் கண்கள் காணலன்னு சொல்றாருங்க. உன் சந்ததியை நாம் நீதிமானா இருப்போமானா? இந்த எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற புத்தகத்துல சொல்லுகிற போல நாம் நீதிமானா இருப்போமானா? தேவ பிள்ளைய உங்களையும் கைவிட மாட்டாரு, உங்க சந்ததியும் கர்த்தர் கைவிடவே மாட்டாருங்க. அவங்க அப்பத்துக்கு இறந்துண்டு திரிய ஆண்டவர் ஒரு காலம் அனுமதிக்கவே மாட்டாருங்க. அவர்களை கர்த்தர் செல்வ செழிப்பா வச்சிருப்பாருங்க. அல்லேலூயா. அதனால பெற்றோர் எப்படி நடந்துக்கணும்? நீதிமானாய் நடந்து கொள்ளணுங்க. சரி, வாசிக்கலாமா? சங்கீதம் முப்பத்தி ஏழு சங்கீதம் முப்பத்தி ஏழு நீதிமான் எப்படிலாம் இருப்பான் என்பதை சொல்றாரு பாருங்க. முப்பத்தி ஏழு முப்பத்தொன்னு வாசிக்கலாமா?
அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசைவதில்லை.
கவனிக்கலாம் கவனிக்கலாம். முப்பத்தொன்னு சொல்றாரு பாருங்க. அவருடைய வேதம்
அவனுடைய தேவன் அருளிய வேதம்.
அவனுடைய தேவன் அருளின வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. தேவ பிள்ளைகளே, நீதிமான் எப்படி இருப்பான் என்பதை தாவீது இந்த இடத்துல சொல்றார். கர்த்தருடைய வேதம் அவன் உள்ளத்தில் இருக்கணும்ன்றார். கையில் இருக்கலாம், வேதத்தை எடுத்து பிரசங்கம் பண்ணலாம், வேதத்தை எடுத்து டீச் பண்ணலாம், என்ன வேணாலும் செய்யலாம். தேவ பிள்ளைகளே, யார் கைவிடப்படுவதில்லை, யார் நீதிமானாக இருக்கிறார் என்பதை சொல்றாரு.
கர்த்தருடைய வேதம் அவன் உள்ளத்துல இருந்தா அவன் நடைகள் ஒன்றும் என்ன பண்ணதான் பிசகாது என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அடிக்கடிக்கு நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா, பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, அவன் மேல போறாம கொள்ளாதே, அவனை குறித்து நினைக்காதே என்று இந்த முப்பத்தி ஏழாம் சங்கீதத்துல சொல்லுவார். அந்த பொல்லாதவன் பொல்லாதவன் என்று யாரை சொல்றாருன்னா சவுலை தான் தாவீது சொல்லிக்கினே வருவார். அல்லேலூயா. இதை தான் சொல்றாரு பாருங்க. கொஞ்சம் வாசிக்கலாமா? கொஞ்சம் வாசிக்கலாமா? பத்தாம் வசனத்துல சொல்றாரு பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்போது துன்மார்க்கன் இரான், அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தேயானால் அவன் இல்லை என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, சவுலுடைய வாழ்க்கை ரொம்ப செழிப்பா இருந்த மாதிரி தான் இருந்தது. ஆனா கொஞ்ச காலகட்டத்திலே நம்மனா முடிந்து போயிற்று என்று சொல்லி சவுலுக்கு சவுலை குறித்து யாருக்கு சொல்றாருன்னா சாலமோனுக்கு சொல்லுகிறார். அல்லேலூயா. சவுலுடைய பொல்லாத வழியை தாவீது ஒரு நாளும் தெரிந்து கொள்ளவே இல்லைங்க. இதை தான் மொத வசனத்துல சொல்றாரு பாருங்க. மொத வசனம் முப்பத்தி ஏழு முதலாம் வசனத்துல, பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் போராமை கொள்ளாதே. அதனுடைய பொருள் என்னன்னா, சவுல் பொல்லாதவன், அவன் பொல்லாத வழியை நான் ஒரு நாளும் தெரிந்து கொள்ளவே இல்லை என்று தாவீது சொல்லுகிறார். அல்லேலூயா. கொடுமை உள்ள மனுஷன் மேலே பொறாமை கொள்ளாதன்னா நான் ஒன்றும் அதை பின்பற்றவே இல்லை, சவுலுடைய வழியை நான் ஒன்றும் பின்பற்றவே இல்லை என்று சொல்லுகிறார். ஆகவேதான் தேவ பிள்ளைகளே கவனிக்கலாம் கவனிக்கலாம். நீங்க ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றை வாசித்து பார்ப்போம்னா, சவுல் சவுல் தாவீது மேல போராமையாக எரிச்சலாக இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதனால கர்த்தரால விடப்பட்ட பொல்லாத ஆவி யார் மேல போச்சான்? சவுலுக்குள்ள போனது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தை தாவீது அதாவது யாருக்கு சொல்றாருன்னா சாலமோனுக்கு கடைசி நாட்களிலே, அதை இருபத்தாறாம் சங்கீதம் பாடுவதற்கு முன்பதாக கடைசி நாட்கள்ல அறிவுரையாக சொல்லிக்கொண்டே வருகிறார். அல்லேலூயா. அதுல இன்னொரு காரியமும் சொல்றாரு பாருங்க. ஏழாம் வசனத்தை பாருங்க. ஏழாம் வசனம்,
கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, மாறி சுற்றியுள்ளவன் மேல் தீவினை செய்கிறவன் மேல் மனுஷன் மேலும் எரிச்சல் ஆகாதே.
அவருக்கு காத்திரு. கவனிக்கலாம், கர்த்தரையே நோக்கி என்ன பண்ணு, அமர்ந்திரு என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே எல்லாரும் கவனிங்க, எல்லாரும் உற்சாகமா இருங்க. கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு என்று சொல்லுகிறார். இதனுடைய பொருளை உங்களுக்கு சொல்றேன். ஒரு குரு, ஒரு ஆசான் தன்னுடைய சீஷனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார் பாருங்க. என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, கையில் அம்பை எடுத்துக்க சொல்றார். வில்லுல அம்பை வச்சு ஆயத்தமா இருக்கிறான் சீஷன். ஆசன் கேட்கிறார், நீ என்னத்தை பார்க்கறன்னார். ஐயா, சில கார்மேகங்களும் அங்கங்கே இருக்கிற அதாவது வெள்ளை நிற மேகங்களையும் பார்க்குறேன், ஒரு கிளையில ஒரு பறவை உட்கார்ந்து இருப்பதை பார்க்கிறேன் அப்படின்னார். அப்படியாப்பா, அம்பையும் வில்லையும் வச்சுட்டு நீ போயிடு. ரெண்டாவது சீஷனை கூப்பிட்டார். அவரும் வந்தார். கவனிக்கலாம், ரெண்டாவது சீஷனை பண்ணா அம்பை எடுத்து ஆயத்தமானார். நீ எதை பார்க்குறேன்னு சொல்லி ஆசம் கேட்குற, குரு கேட்குறார், எதை பார்க்குற? ஐயா, ஒரு மரக்கிளைகள் இருக்குது, அந்த மரக்கிளையில் ஒரு பறவை உட்கார்ந்து இருப்பதை நான் பார்க்குறேன்னார். அப்படியா, நல்லதுப்பா, வச்சிடு, நீ போயிடு. மூன்றாவது சீஷனை கூப்பிட்டார். நீ எதைப்பா பார்க்குறேன்னு கேட்டார். நானா ஐயா, அதாவது ஒரு பறவை உட்கார்ந்து கொண்டு இருப்பதை நான் பார்க்கிறேன் என்று சொன்னார். தேவ பிள்ளைகளே, மூன்றாவது சீஷனே அந்த போட்டியில் என்ன பண்ணா தேர்ச்சி பெற்றான் என்று சொல்லி சொல்லப்பட்டு இருக்கிறது. இதுதான் கர்த்தரை நோக்கி அமர்ந்திருப்பதுங்க. அல்லேலூயா. கர்த்தரை மட்டும் லக்காக கொண்டு அவரை தவிர வேற எந்த டைரக்ஷனை நம்ம பார்க்கவே கூடாது. இதை தான் சொல்ற சாலமோனுக்கு. கவனிங்க, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கே காத்திரு என்று சொல்றார். நம்ம அந்த மொத சீஷன் பார்த்தது போல பக்கத்தில் இருக்கிற கார் மேகங்களையும் அதாவது வெள்ளை நிற மேகங்களையும் மரக்கிளைகளையும் பார்க்கக்கூடாதுங்க. அல்லது ரெண்டாவது சீஷன் பார்த்தது போல மரக்கிளைகளை பார்க்கக்கூடாதுங்க. நம்முடைய லக்கு யாரை மட்டும் நோக்கி பார்த்துருக்கணும்னா மரக்கிளைகள், கார் மேகங்கள், நமக்கு வருகிற பிரச்சனை, போராட்டம், நிந்த, அவமானம், இவைகளை பார்த்து கொண்டு இருப்போம்னா நம்ம தேர்ச்சி பெறவே முடியாதுங்க. நம்முடைய ஓட்டத்தை ஓடவே முடியாது, நம்முடைய தரிசனத்தை நிறைவேற்றவே முடியாது. யாரை மட்டும் நோக்கி பார்க்கணும்னா கர்த்தரை மட்டும் தாங்க நோக்கி பார்க்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, ஆக தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற வாக்கு தத்துவம், உன்னை கர்த்தர் கைவிடவும் மாட்டாரு, உன் சந்ததியும் கைவிட மாட்டாரு, உன் சந்ததி அப்பத்துக்கு இறந்துண்டு தெரியாதபடி என் தேவனாகிய கர்த்தர் பாதுகாப்பார். அல்லேலூயா. சரி, கைவிடப்பட்டதையும் என்ற ஒரு தலைப்புல மூன்று காரியத்தை உங்களோடு சொல்லும்படியா விரும்புகிறேன். கொஞ்சம் வேகமா இருக்கலாம், கர்த்தருடைய பிள்ளைங்க வேகமா இருக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை எடுத்துக்கலாமா? ரெண்டு கொரிந்தியர் நான்கு ஒன்பது.
துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை.
ம் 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 கவனிக்கலாம். பவுலு தன்னை குறித்து இந்த இடத்துல சொல்லிக்கினே வரார். அவர் சொல்லிக்கின்னு வரும்போது, நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை அப்படின்னா நாங்கள் அழிஞ்சே போகலை என்றார். தேவ பிள்ளைகளே, பவுலுக்கு எல்லா இடத்துலையும் நெருக்கம் இருந்தது. அது கள்ள சகோதரர்களால் நெருக்கம் இருந்தது. கவனிங்க, அவர் பிரசங்கித்த இடத்துல நெருக்கம் இருந்தது. சீஷர்களால் கூட அவருக்கு நெருக்கம் உண்டானது. சொல்றாரு, நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டோம் ஒடுங்கி போவதெல்லாம் நாங்கள் அழிஞ்சு போகலைன்னு சொல்றார். பாருங்க, கலக்கம் அடைந்தும் மனமுறிவடைது மனமுறிவடைவதில்லைன்னு சொல்றார். கலக்கம்னு வந்தாலும் நாங்கள் இருதயத்தை சோர்வுக்குள்ளாக கொடுக்க மாட்டேன் என்று பவுல் சொல்லிட்டு, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை. தேவ பிள்ளைகளே, எங்களுக்கு எத்தனையோ துன்பங்கள் வந்தது, போராட்டங்கள் வந்தது, சத்துரு ஒரு நாளும் அழிவை சந்திக்கலை என்று சொல்லுகிறார். எங்களுடைய அழிவை சத்துரு பார்க்கலை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆக மொத குறிப்பு, துன்பப்படுத்தப்பட்டும் நீங்க கைவிடப்பட மாட்டீங்க. பாருங்க, அக்கம் பக்கம் ஜனங்களால இல்லை மாந்திரிகத்தினால வியாதினால எந்த போராட்டத்து நிமித்தம் நீங்க துன்பப்படுத்தப்பட்டாலும் கர்த்தர் ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டாருங்க. அல்லேலூயா. அவங்களுக்கு முன்பதாக நீங்க அழிவை சந்திக்கவே மாட்டீர்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு. கீழே தள்ளியும் நாங்கள் மடிந்து போவதில்லை. கீழே தள்ளினாங்க, இல்லாத போயிடும்னு சொன்னாங்க, ஆனாலும் கர்த்தர் எங்களை காத்தார் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவது காரியம், துன்பப்படுத்தப்பட்டும் நாங்கள் கைவிடப்படுவதில்லை. பல துன்பங்கள் வரலாம், எப்பக்கத்திலே நெருக்கப்படலாம். பாருங்க, கள்ள சகோதரனால, அதாவது குடும்பத்தால, அக்கம் பக்கத்தினால, ஊழியத்துக்கும் சரி, குடும்பத்திற்கும் சரி, பிள்ளைகளுக்கும் சரி, பலவீனத்து நிமித்தமா சரி, எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் கர்த்தர் ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டாருங்க. இதை தாங்க சொல்றாரு. நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டோம் ஒடுங்கி போவதில்லை. எல்லாரும் நெருக்கி பார்த்தாங்க, வியாதி வந்து பார்த்தது, பிரச்சனை வந்து பார்த்தது, போராட்டம் வந்து பார்த்தது, மிரட்டி பார்த்தாங்க, உருட்டி பார்த்தாங்க, செய்வனை பண்ணி பார்த்தாங்க. ஆனாலும் நாங்க அழியலை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆகவே துன்பப்படுத்தப்பட்டாலும், பலரால நீங்க நிந்திக்கப்பட்டாலும், அவமானப்படுத்தப்பட்டாலும், தூஷிக்கப்பட்டாலும் கர்த்தர் ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டாருங்க. இதை தாங்க தாவீது சொல்றாரு. கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பதாக நான் வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பக்கத்துல இருக்கிறபடியா நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். அதனால கர்த்தரை மட்டும்தான் நமக்கு முன்பதாக வைக்கணும். அப்படி வைப்பீர்களானா எப்பேற்பட்ட துன்பங்கள் போராட்டங்கள் வந்தாலும் கர்த்தர் ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. சார், இரண்டாவது காரியம் இரண்டாவது காரியம் லூக்கா சுவிசேஷ புத்தகம் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கலாமா?
பதினேழு முப்பத்தி நான்கு. மற்றவன் கைவிடப்படுவான். ரெண்டாவது காரியம். முதல் காரியம் சொன்னேன், துன்பப்படுத்தப்பட்டும் நீங்க கைவிடப்படுவதில்லை என்று சொன்னேன். இரண்டாவது காரியம், மற்றவன் கைவிடப்படுவான். கொஞ்சம் வாசிக்கலாமா? லூக்கா சுவிசேஷ புத்தகம் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். இயேசு கிறிஸ்து தம்முடைய வருகை குறித்து சொல்லும்போது யார் எடுத்துக்கொள்ளப்படுவான், யார் கைவிடப்படுவான் என்று சொல்லும்போது அவர் சொல்றாரு பாருங்க, முப்பத்தி நான்காம் வசனத்துல
இந்த ராத்திரியிலே ஒரு படுக்கையில் படுத்திருக்கிற இரண்டு பேரில் ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், மற்றவன்
பாருங்க, படுக்கை என்பது கவனிங்க, படுக்கை என்பது உலகத்தின் படுக்கையை சொல்றார். ஒரே படுக்கையில ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தன் ஏற்றுக்கொள்ளப்பட்டான், ஒருத்தன் எடுத்துக்கொள்ளப்பட்டான், ஒருத்தன் கைவிடப்பட்டான் என்று சொல்றார். தேவ பிள்ளைகளே, ஒரே உலக படுக்கையை குறித்து சொல்லப்படுது. ஒரே தாய் வயிற்றுல ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒருத்தன் யாக்கோபு, இன்னொருத்தர் ஏசா. தேவ பிள்ளைகளே, யாக்கோபு எடுத்துக்கொள்ளப்பட்டாரு, ஏசா என்ன பண்ணா கைவிடப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மற்றவன் கைவிடப்பட்டான். யாரு கைவிடப்படுவோம் என்று சொன்னா சங்கீதக்காரன் தாவீது சொல்றாரு, நீதிமான் கைவிடப்படலை, அவன் பிள்ளைகள் அப்பத்துக்கு இறந்துன்னு தெரியல, அவங்க பிள்ளைகளும் கைவிடப்படாது என்று சொல்றாரு. ஆனா ஆண்டவர் ரகசிய வருகை குறித்து பேசும்போது இந்த இடத்துல சொல்றாரு, மற்றவன் கைவிடப்பட்டான். யாரு கைவிடப்படுவார்கள் என்று சொன்னா பாருங்க, படுக்கையில ரெண்டு பேர் இருக்கிறாங்க. யாக்கோபுங்கிறாரு, ஏசாவுங்கிறாரு. யாக்கோபை கர்த்தர் தம்முடைய ஊழியத்திற்காக அவரை கொண்டு அதாவது தேசத்தை உண்டாக்கும்படியா, ஆபிரகாம் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் யாக்கோபு மூலியமா நிறைவேற்றும்படியா அவரை கர்த்தர் எடுத்துக்கொண்டாரு. யாரை கைவிட்டாரு? ஏசாவை கைவிட்டாருங்க. ஏசாவை ஏன் கைவிட்டார் என்பதை குறித்து எபிரேயருக்கு நிருபத்துல பதினோராம் அதிகாரத்துல சொல்றாரு. தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம், கவனிக்கலாம். சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்டாருங்க. இவரை வேசி கள்ளன் என்று சொல்லுகிறார். எபிரே ஆக்கியோரும் ஏசாவை வேசி கள்ளன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை ஆகாரத்துக்காக அதை சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்டான்னு சொல்றார். உலக ஆசைக்காக, உலக இன்பத்துக்காக, சரீர பிரியப்படுத்துவதற்காக எந்த காரணத்து கொண்டும் நம்ம கொடுத்த ரட்சிப்பை, அபிஷேகத்தை, ஊழியத்தை விற்று போடவே கூடாதுங்க. இவங்க என்னதான் அதாவது கதறி அழுதாலும் யாரு மனம் மாறலையா இவங்களை ரட்சிப்பதற்கு? கர்த்தரே மனம் மாறவில்லை என்று சொல்லி எபிரேயருக்கு நிருபம் பனிரெண்டாம் அதிகாரத்துல நம்ம இதை குறித்து வாசிக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால தேவ பிள்ளைகளை, ஆண்டுடைய பிள்ளைங்க தன்னை காத்துக்கணுங்க. நம்ம அதாவது கைவிடப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. கர்த்தருடைய ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுகிற பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். ஆமென், அல்லேலூயா. அதனால ஏசா என்ன பண்ணப்பட்டாரு? கைவிடப்பட்டார்.
அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக கர்த்தருடைய பிள்ளைங்க இருக்கணும். ஆண்டுடைய வருகை எப்போ இருக்குதுன்னு தெரியல. நேற்று பார்த்தீங்கன்னா சீனாவில் சரியான நிலநடுக்கம், பில்டிங்கு காரு எல்லாம் ஆடுது, காரு தலைக்கீழ் கவுத்து போகிற மாதிரி சுனாமி இது வந்தது, நிலநடுக்கம். இதெல்லாம் கடைசி காலத்துக்கு அறிகுறி, கர்த்தர் வரப்போகிறாருங்க. அல்லேலூயா. அதனால் ஆண்டுடைய பிள்ளைங்க நாம் எடுத்துக்கொள்ளப்படுகிற பரிசுத்தத்தோடு நம்ம காணப்பட வேண்டும். நம்ம கொடுத்த ரட்சிப்பு, அபிஷேகம், ஊழியம் இதெல்லாம் காத்து கொள்ளணுங்க. ஒருவேளை ஆகாரத்துக்காக விற்று போட்ட வேசிக்கல்ல ஏசாவை போல நீங்கள் இருக்க வேண்டாம் என்று சொல்றார். என்னை ஒரு ஊழியக்காரர் நேசித்தார். அவர் நல்லா நேசிக்கிறான்னு சொல்லி அவரோடு கூட சேர்ந்து நானும் பயணித்தேன். ஆரம்ப நாட்கள், இந்த ஊழியம் ஸ்தாபித்த ஆரம்ப நாட்களை. கடைசியாக அவர் வந்து சொன்னார், நான் ஒன்னே கால் லட்சம் ரூபாய் தரேன், இந்த இடத்துல நான் ஊழியம் செய்கிறேன், நான் சபையை கட்டிக்கிறேன், நீ போயிடு தம்பின்னார். அப்பயே நினச்சேன் இவர் நம்மளை வஞ்சிக்கிறாருன்னு சொல்லி. பாருங்கள், அவரை விட்டு நான் விலகிட்டேங்க. தேவ பிள்ளைகளை எதுக்காக சொல்லுவார்னா, பணத்துக்காக, பொருளுக்காக, எதுக்காகவும் பாவத்துக்காக நம்முடைய ரட்சிப்பு அடமானமாக போயிடக்கூடாதுங்க. அல்லேலூயா. நம்முடைய ரட்சிப்பு அடமானமாக போயிடக்கூடாது. இப்போ தேர்தல் வரப்போகுது, எந்தெந்த ஊழியக்காரங்க எங்கள் சபையில் இவ்வளோ விசுவாசிக்குது, அவ்வளோ விசுவாசிக்குது போய் நிற்பாங்க, எங்களுக்கு இவ்வளோ கொடுங்க, நாங்கள் ஓட்டு போட வைக்கிறோம். இதெல்லாம் ரட்சிப்புக்கு. இவங்கெல்லாம் கைவிடப்படுகிற ஊழியக்காரங்க, கைவிடப்படுகிற சபைங்க. ஒரு நாளும் நம்ம எதுக்கும் அடமானமாக போயிடவே கூடாது. சரி, மூன்றாவது காரியம் மூன்றாவது காரியம் சங்கீதம் நாற்பது சங்கீதம் நாற்பது ஐந்தாம் வசனத்தை வாசிக்கலாமா?
என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்த
ஆ ஆ நாற்பது பதினஞ்சுமா? சங்கீதம் நாற்பது பதினஞ்சு.
என் பேர் என் பேரில் ஆ ஆ என்று சொல்கிறவர்கள் தங்கள் வெட்கத்தின் பலனடைந்து கைவிடப்படுவார்களாக.
ஆ ஆ ஆ கவனிக்கலாம். வெட்கத்தின் பலனை அடைந்து கைவிடப்படுவார்கள். யார் என்று சொன்னா, உங்க பேர்ல இருக்கிறாங்க பாருங்க, ஆ ஆ ஆ ஆன்னு அவங்கள தான் ஆண்டவர் சொல்றாரு. சங்கீதக்காரன் தாவீது சொல்றாரு, வெட்கத்தின் பலனை அடைந்து அவர்கள் என்ன பண்ணுவோம்னா கைவிடப்படுவார்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அதற்கு நம்ம என்ன செய்யணும் என்பதை பதினாறாம் வசனத்துல சொல்றாரு பாருங்க. உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. நம்ம யாரை தேடணும்? கர்த்தரை மட்டும் தேடணுங்க. பாருங்க, வெட்கத்தின் பலனை அடைந்து அவங்க கைவிடப்படுவாங்க. யாரு? உன் பேர் மேல ஆ ஆ ஆன்னு எரிச்சலா இருக்கிறான் பாரு, அவனுக்கு அது நடக்கும். நம்ம என்ன செய்யணும் என்பதை பதினாறாம் வசனத்துல சொல்றார் தாவீது, கர்த்தரை மட்டும்தாங்க தேடணும். அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யணும்னு சொல்லி உபய தந்திரங்களை நம்ம தேடவே கூடாது. யாரை தேடணும்?
கர்த்தரை மட்டும்தான் என்ன பண்ண தேடணும். பாருங்க, ரெண்டாவது காரியம் அதே வசனத்துல சொல்றாரு பாருங்க, உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்குள் மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்வார்களாக. ரெண்டாவது காரியம், தேவ பிள்ளைகளை ரட்சிப்பை விரும்பணும். ரட்சிப்பை விரும்பணும்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்பை இழந்துடாதபடி அதை என்ன பண்ண நிறைவேற்ற பிரயாசப்படுகிற பிள்ளைகளா இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம ரட்சிப்பில் இருக்கணும். பாருங்க, மூன்று ரட்சிப்பு இருக்குது நமக்கு. ஒன்று ரட்சிக்கப்பட்டோம், எதை? உலகத்திலேருந்து ரட்சிக்கப்பட்டு விக்கிரகாரங்கிலேருந்து ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வந்திருக்கோம், அது ரட்சிப்பு, ரட்சிக்கப்பட்டோம். ரெண்டாவது ரட்சிக்கப்பட்டுக்கினே இருக்கிறோம். இன்னும் நமக்கு ரட்சிப்பு பூரணப்படலை. ஒவ்வொரு நாளும் நம்மளை சுத்திகரித்து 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 ரட்சிப்பை பூர்ணப்படுத்தின்னு வரோம். மூன்றாவது ஒரு ரட்சிப்பு இருந்து இருக்குது. இந்த உலகத்திலேருந்து நம்ம விடுதலையாக்கப்பட்டு பிதாவினிடத்துல கிறிஸ்துவனிடத்துல போகிற ஒரு ரட்சிப்பு இருக்கிறது. அல்லேலூயா. மூன்று ரட்சிப்பு இருக்குது, கவனிக்கலாம். இதில் ரெண்டாவது ரட்சிப்பு தான் இப்போ பேசுகிறேன். நாம் ரட்சிப்பை விரும்பணும். ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்படணும். ஒவ்வொரு நாளும் அந்த ரட்சிப்பை நிறைவேற்ற பிரயாசப்படணும். இவங்களுக்கு விரோதமாக, இவங்க பேருக்கு விரோதமாக ஆ ஆ ஆன்னு சொல்லி எரிச்சலாக இருந்தாலும் அவர்கள் வெட்கத்தின் பலனை அடைந்து அவங்க கைவிடப்படுவாங்கங்க. அல்லேலூயா. சரி, மூன்று காரியத்தை பார்த்தோம். ஒன்று, துன்பப்படுத்தப்பட்டும் நீங்க கைவிடப்படுவதில்லைங்க. அப்படின்னா உங்களை அழிக்க நினைச்சாலும் கர்த்தர் அழிவுக்கு உங்களை விடவே மாட்டார். ரெண்டாவது கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை, மற்றவன் கைவிடப்படுவான், நீங்க எடுத்துக்கொள்ளப்படுவீங்க. யாரு மற்றவன் கைவிடப்பட்டது பாருங்க, ஏசா சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணார். நம்ம கொடுக்கப்பட்ட வார்த்தைகள், ஊழியம், பாருங்க, ரட்சிப்பு, அபிஷேகம் ஒரு நாளும் அலட்சியமா எண்ணவே கூடாது. இப்பேற்பட்டவங்க கைவிடப்படுவார்கள் என்று சொல்றார். மூன்றாவது தேவ பிள்ளைகளை பாருங்க, வெட்கத்தின் பலனை அடைந்து அவர்கள் கைவிடப்படுவார்கள். யாருன்னா உங்க பேர் மேல எரிச்சலா இருக்கிறான் பாருங்க, அவனை கர்த்தர் அப்படித்தான் செய்வார். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை தேடணும். ரட்சிப்பை விரும்புகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். முழங்கால் படி இல்லாமா? எழுந்து நிற்கலாமா? அல்லேலூயா. ஆண்டவர் இந்த மாசம் கொடுத்த வாக்கு தத்துவம் உங்களையும் கைவிட மாட்டாரு, உங்க சந்ததியும் கர்த்தர் கைவிட மாட்டாருங்க. அல்லேலூயா. ஜெபிக்கலாம். தேவ கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கான்ஃபரன்ஸ் லைன்ல இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். அது மாத்திரம் இல்லையா, யூடியூப்ல கேட்க போகிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் இருக்கட்டும். இந்த மாதம் முழுவதும் உமது மாறாத கிருபை, இந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற கர்த்தர் நீங்கள் உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.